என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்கள், தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது ஆண்டவர் மோசேக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் இவ்விதமாக அவர் வாக்கு பண்ணுகிறார். எப்படி தெரியுமா? யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஆமென் சொல்லுங்களேன். இந்த வருஷத்தின் தொடக்கத்தில் இருக்கிற ஆண்டவர் உங்களை என்னை பார்த்து சொல்கிறார், நீ நின்று கொண்டு கர்த்தர் உனக்கு செய்ய ரட்சிப்பை பாரு. இன்று நீங்க பார்க்கிற எகிப்தியர் இனி என்றைக்கும் காண மாட்டீங்க சொல்லு. என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இந்த வருஷத்துல உங்களுக்கு செய்ய போற காரியங்களை நீங்க நின்று கொண்டு பாருங்க. அவருடைய சமூகத்தில் காத்திருங்க. அவர் உங்களுக்காக அற்புதத்தை செய்வார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார், நீ நின்று கொண்டு கர்த்தர் செய்கிற ரட்சிப்பை மட்டும் நீ பாரு. இன்று நீ பார்க்கிற எகிப்தரை நீ எனக்குமே இனிமே நீ பார்க்கவே மாட்ட சொல்லி வாக்கு பண்ணுகிறார். என் அன்புக்குரியவர்களே, கடந்த ஆண்டு பல கஷ்டங்களை அனுபவித்திருக்கலாம், பல இழப்புகளை சந்தித்திருக்கலாம், பல பலவீனங்களை சந்தித்திருக்கலாம், போராட்டங்களை சந்தித்திருக்கலாம், நிந்தைகளை சந்தித்திருக்கலாம், அவமானங்களை சந்தித்திருக்கலாம், கஷ்டங்களை சந்தித்திருக்கலாம். இனி இந்த ஆண்டிலே உங்கள் போராட்டங்கள், பிரச்சனைகள், கண்ணீர்கள், உபத்திரவங்கள் அவர்கள் ஒன்றும் பார்க்க கூடாதபடிக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையை ஆசீர்வாதமாகவே மாற்றுவார். ஆமென் சொல்லுங்களேன். நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்ய ரட்சிப்பு பாருங்க. ரட்சிப்பு என்று சொல்லுகிற போது நம்முடைய ஆத்தும ரட்சிப்பு மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் அனுபவிக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் அவைகள் எல்லாவற்றிலிருந்து நமக்கு ஒரு விடுதலை கொடுக்கக்கூடியதுதான் ரட்சிப்பு. நம்முடைய ஆத்தும ரட்சிப்பு மட்டுமல்ல, நீங்கள் அனுபவிக்கிற அத்தனை கஷ்டத்தையும் நிந்தைகளையும் போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் இவைகள் எல்லாவற்றிலிருந்தும் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ரட்சிப்பை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தர் உங்களுக்காக அற்புதங்களை செய்ய போகிறார்.
ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணினீர். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியர் என்றைக்கும் காண மாட்டீர்கள். நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்காக செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் என்று சொல்லி வாக்கு பண்ணினீரே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் அனுபவித்த போராட்டங்கள், பிரச்சனைகள், கண்ணீர்கள், உபத்திரவங்கள், நிந்தைகள், அவமானங்கள், இழப்புகள், பண கஷ்டங்கள், ஆண்டவரே, கடன் பிரச்சனைகள், இவை எல்லாவற்றும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு ரட்சிப்பை கொடுத்தருளும் சுவாமி. ஒரு ரட்சிப்பை கொடுத்தருளும். பலவீனத்திலிருந்து ஒரு ரட்சிப்பை கொடுத்தருளும். பண கஷ்டத்திலிருந்து ஒரு ரட்சிப்பை கொடுத்தருளும். ஆண்டவரே, போராட்டத்திலிருந்து ஒரு ரட்சிப்பை கொடுத்தருளும். எல்லா விதத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளை ரட்சித்து உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். இன்று பார்த்த பிரச்சனைகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள், கடன் பிரச்சனைகள், நெருக்கங்கள் இனி உம்முடைய பிள்ளைகள் சந்திக்க கூடாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். நீ ஆசீர்வாதமாகவே இருப்பாய் என்று சொன்ன வாக்குத்தத்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை சகல விதத்திலும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலையில, தொழில, ஊழியத்தின் பாதையில அவருடைய பிள்ளைகளுடைய ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி. கோடா கோடி நன்றி சுவாமி, கோடா கோடி நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்று காண்கிற பிரச்சனையை நீங்கள் பார்க்க கூடாதபடிக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.